உற்சாகமான காலை வணக்கம் நண்பர்களே. பில்டிங் கட்டும்போது பார்த்துருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி ஃபவுண்டேஷன் வந்து அஸ்திவாரம் போடும்போது பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுவாங்க அந்த ஒரு இடத்த மட்டும். ஏன்னா இந்த பில்டிங் ஒரு ஃப்ளோருக்கானதா, மல்டி ஃப்ளோருக்கான, ரெண்டாவது மூணாவது இந்த மாதிரி மல்டி ஃப்ளோருக்கானதா அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேஷன் போட்டு அதை எல்லாத்தையும் எப்பவும் சரி எதிர்காலத்துலேயும் சரி எந்த சூழ்நிலையும் அந்த டோட்டல் வெயிட்டையுமே இது நல்லா தாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பக்காவாக அந்த ஃபவுண்டேஷன் அஸ்திவாரத்தை வந்து பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நமது குடும்பமும் அதே மாதிரி தான் நண்பர்களே. அந்த குடும்பத்தில் நீங்கள் அந்த குடும்பத்துக்கு திருப்பி செலுத்த வேண்டிய கடமைகள், கடன்கள், பொறுப்புகள் அப்படிங்கிற நிறையா மல்டி ஃப்ளோர்ஸ் இருக்குது. குழந்தைகளை படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், நல்ல இடமா பார்த்து அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையில் ஒரு ரூபா கூட மற்றவங்களை சார்ந்து நான் வாழ்ந்துடக்கூடாது, என்னோடய குடும்பத்துடைய ஒட்டுமொத்த இலக்குகளையும் கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றணும். இதெல்லாம் ஒரு ஃப்ளோர் மாதிரி. அப்போ ஃபவுண்டேஷன் எதுங்க சுரேஷ் சார், அஸ்திவாரம் எதுங்க சுரேஷ் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் பேரில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற life insurance policy, health insurance policy, இது எல்லாம் தான் உங்களுடைய அஸ்திவாரங்கள். எவ்வளோ எவ்வளோ உங்கள் குடும்பத்தின் மீது உங்களுக்கு பொறுப்பும் அக்கறையும் கடமையும் அதிகமோ அவ்வளோ அவ்வளோ foundation, that mean life insurance and health insurance ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்கணும். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தினுடைய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் எப்போதுமே நிறைவேறும், தடைபடாது.